இங்க இந்த ராஜமாதங்கிங்கிறது ராஜயோகம், ராஜவசியம், ராஜகலை, ராஜ பதவி, ராஜ உத்தியோகம்லாம் கிடைக்க போவதுனால தான் இந்த அம்பாளை தரிசனம் பண்ணலாம். மதுரை மீனாட்சிக்கு தங்கையாக இங்க வளர்கிறார். அதனால இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய ராஜமாதங்கி அம்பிகைக்கு அஷ்டமி நாட்கள்ல ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது. யாருக்கு ஒருவருக்கு கல்யாண திருமண தடைகள் இருக்கோ அவ வயதிற்கேற்ப நெய் தீபங்கள் போட்டு நாங்க கொடுக்கக்கூடிய இந்த தேங்காயை வீட்டில் எடுத்துன்னு போய் பதினோரு அஷ்டமியும் பூஜை பண்ணிட்டு இருக்கா. அந்த பதினோரு அஷ்டமி முடிக்கிறதுக்குள்ள எப்பேற்பட்ட கிரகதோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகி கல்யாணம் செட்டில் ஆயிடுறது. உலகத்திலே இல்லாத ஒரு அதிசயம் இந்த கோயில்ல என்ன அப்படின்னா இரண்டு நந்திகள், ஒன்னு ஸ்வேத நந்தி, இன்னொன்னு மதங்க நந்தி, மாப்பிள்ளை நந்தி, மாமனார் நந்தின்னு பேரு. இந்த இரண்டு நந்திகளையும் யார் ஒரு பிரதோஷ காலங்களில் வழிபாடுகள் செய்து தரிசனம் செய்கிறாளோ அவ அன்றைய தினமே நூத்தி எட்டு சிவாலயம் சென்று தரிசனம் பண்ண பலன் கிடைக்கக்கூடியதாக ஐதீகம். இந்த ஆலயத்தை வந்து ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீகைலாயம் சென்ற பலன் கிடைக்கக்கூடியதா இருக்கிறதுனால இந்த மண்ணை மிதிச்சாலே நமக்கு அவ்வளவு ஒரு புண்ணியமான கஷேத்திரங்களாக விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. அனைவரும் வருக, இறையருள் பெறுக. ஓம் மாதங்கன்யாய வித்மஹே வீணகஸ்தாய தீமஹே தன்னோ சியாமளா பிரஜோதயாத். ஓம். நாம் தற்பொழுது சீர்காழி வட்டம் திருநாங்கூர் என்று சொல்லக்கூடிய மதங்காசிரமம் என்று அனைவராலும் போற்றக்கூடிய இந்த மதங்கவனத்தில் நாம் தற்பொழுது கூடியுள்ளோம். இங்க இந்த ராஜமாதங்கிங்கிறது ராஜயோகம், ராஜவசியம், ராஜகலை, ராஜ பதவி, ராஜ உத்தியோகம்லாம் கிடைக்க போவதுனால தான் இந்த அம்பாளை தரிசனம் பண்ணலாம். இந்த அம்பாளுக்கு அஞ்சனாட்சிங்கிற சுரூபமாக விளங்குகின்றார். அஞ்சனம்னா மைய மையிட்டுன்னு ஆட்சி புரிகிறார். மதுரை மீனாட்சிக்கு தங்கையாக இங்க வளருகின்றார். அதனால இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய ராஜமாதங்கி அம்பிகைக்கு அஷ்டமி நாட்கள்ல ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது. இந்த அஷ்டமி நாள்ல பூர்ண பலங்கிற முழு மட்டு தேங்காய் வச்சு பூஜை செய்து யார் ஒருக்கு ஆண் பெண் இருபாலருக்கும் யாருக்கு ஒருவருக்கு கல்யாண திருமண தடைகள் இருக்கோ அவ வயதிற்கேற்ப நெய் தீபங்கள் போட்டு பைத்தம்பருப்பு, பாசி பருப்பு பாயசம் பாயசம் வச்சு நிவேதனம் செய்து அது எல்லாருக்கும் கொடுத்து நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த தேங்காயை வீட்டில் எடுத்துன்னு போய் பதினோரு அஷ்டமியும் பூஜை பண்ணிட்டு இருக்கா. அந்த பதினோரு அஷ்டமி முடிக்கிறதுக்குள்ள எப்பேற்பட்ட கிரகதோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகி கல்யாணம் செட்டில் ஆயிடுறது. கல்யாணம் முடிஞ்ச உடனே திரும்ப அதே அஷ்டமியில வந்து அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து ஒரு பச்சை கலர் வஸ்திரம் சாத்தி ஆலயத்தை வலம் வந்து நிறைய மாலைகள் சாத்தி நிவேதனம் செய்து அந்த நிவேத பிரசாதங்களை எல்லாருக்கும் அளிக்கின்றார்கள். இந்த அம்பாளுக்கு அஞ்சனாட்சின்னு பதினாறு செல்வங்களை கொடுக்கக்கூடியது. அதுல முதன்மையான பேர் வந்து அஞ்சனாட்சின்னு பேரு. அஞ்சன் பண்ண மையிட்டு இருக்கான்னு சொல்லியிருக்கேன். அதனால இந்த அம்பாளை தரிசனம் பண்ண எந்தெந்த ஆலயங்களுக்கு உங்களுக்கு சென்ற பலன் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க போறது அப்படின்னா மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, நாகை நீலாயதாட்சி, நாங்கூர் அஞ்சனாட்சி. இது அஞ்சாவது பொண்ணு கெஞ்சலான்னு கிடைக்காது. திருநாங்கூர் அஞ்சனாட்சின்னு சொல்லக்கூடிய இந்த அம்பாளை நம்ம தரிசித்து தரிசித்து வந்த எல்லா விதமான சுகபோகங்களும் கிடைக்கும்னு இந்த தருணத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதோடு மட்டுமில்லாம குழந்தை பாக்கியம், குழந்தை செல்வங்கள், பேச்சு வராதவ அவெல்லாம் இந்த அஷ்டமி நாட்கள்ல இந்த அம்பாள்கிட்ட வந்து அந்த மதுன்னு சொல்லக்கூடிய தேனால பூஜை செய்து நாக்கில் வந்து எந்தெந்த குழந்தைகளுக்கு பேச்சு சரியா வரலையோ, அதோடு மட்டும் இல்லாமல் அவளுக்கு இருக்கக்கூடிய கிரகதோஷங்கள் இருக்கோ அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்காக நம்ம அக்ஷராபியாசம் சொல்லக்கூடிய அக்ஷராபியாசம் பண்ணி கொடுக்குறோம். அது அஷ்டமி ஒரு நாள் மட்டும்தான் செய்கிறோம். அந்த அஷ்டமி நாளில் இங்கே வந்து அம்பாளை தரிசித்த செய்தாக்க நாங்கள் கொடுக்கக்கூடிய அவ எடுத்துன்னு வரக்கூடிய தேனை வந்து டெய்லி நாங்கள் சொல்கிற மாதிரி பூஜைகள் செய்துன்னு வந்தால் எல்லா விதமான கலைகள் சங்கடங்களிலிருந்து நிவர்த்தியாகி எல்லா விதமான கலைகளும் கிடைக்கிறதாக ஐதீகமாக கூறப்படுகிறது. ரொம்ப விசேஷமான விசேஷமான நட்சத்திரம். இந்த ஆலயத்திற்கு அனைவரும் வரணும். எல்லா விதமான சுகபோகங்களும் கிடைக்க பிரார்த்தனை செய்துக்கணும். அது மாதிரி கல்வி, படிப்பு, திருமண தடைகள் போன்ற அனைத்து விதமான செல்வங்களுக்கும் உங்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய ராஜயோக ராஜமாதங்கியை பிரார்த்தனை செய்து இந்த மதங்க மகரிஷியை பிரார்த்தனை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உலகத்திலே இல்லாத ஒரு அதிசயம் இந்த கோயிலில் என்ன அப்படின்னா இரண்டு நந்திகள், ஒன்று ஸ்வேத நந்தி, இன்னொன்று மதங்க நந்தி, மாப்பிள்ளை நந்தி, மாமனார் நந்தின்னு பேரு. இந்த இரண்டு நந்திகளையும் யார் ஒரு பிரதோஷ காலங்களில் வழிபாடுகள் செய்து தரிசனம் செய்கிறாளோ அவ அன்றைய தினமே நூத்தி எட்டு சிவாலயம் சென்று தரிசனம் பண்ண பலன் கிடைக்கக்கூடியதாக ஐதீகம் கூறப்படுகின்றது. அந்த சுவாமி பேர் வந்து ராஜமாதங்கி உடனடி மதங்கேஸ்வர சுவாமி. அதனால மதங்க மகாமுனிவர் தபஸ் பண்ணதுனால மதங்கீஸ்வர சுவாமி. இந்த மதங்க மகாமுனிவர் தபஸ்வியா இருக்கும் பொழுது நாராயண பெருமாள் என்ன பண்றார், மோகினி அவதாரமாக இந்த ஆலயத்துல வந்து உண்மையிலேயே சிவபக்தன் தானா என்று இந்த பெருமாள் சோதனை பண்றார். சோதனை பண்ணின உடனே ஆகா வந்தது வந்து சிவபெருமானோட பக்தர் தான், சிவபக்தர், அதனால அவரை நீ சோதனை பண்ண வேண்டாம், அதனால எனது இடது பக்கத்துல சங்க சக்கரதாரியா இருக்க கடவுது அப்படின்னு சொல்லிடுறார் சிவபெருமான். அப்படி சொல்லும் பொழுது ஆகா எனக்கே பெருப்பட்ட ஒரு இது கிடைச்சிருது அப்படின்ட்டு உடனே அதுக்கு என்ன பிராயச்சித்தம் கேட்கிறார். இந்த பதினோரு திவ்ய தேசங்கள் இருக்கு, அந்த திவ்ய தேசத்துல திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பாடின்னு வந்துட்டு இருக்கார். அவர் நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் பாடி எல்லா விதமான ஆலயங்களுக்கும் போறார். எல்லா கோயிலும் பூட்டி இருக்கு. இந்த மணிமாட கோயில்னு சொல்லக்கூடிய இந்த நாராயண பெருமாள் முகூர்த்தத்துல அவரை வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் பாடும் பொழுது பதினோரு கருடாரூடரா அந்த அவருக்கு காட்சி கொடுக்கிறார். அதனாலதான் இந்த தை அமாவாசை அன்னைக்கு மறுநாள் வந்து கருடாரூடரா காட்சி கொடுத்ததுனா கருட சேவை என்று பெயர். உடனே அவருக்கு அந்த கருட சேவையானது இந்த பெருமாள் முகூர்த்தத்துல கிடைக்கக்கூடியதா இருக்கு. அந்த கிடைச்ச உடனே உடனே பெருமாள் கேட்கிறார், நீ இந்த மாதிரி கருடாரூடரா காட்சி கொடுத்துட்டேன், அந்த மகத மதங்க மகரிஷின்னு சொல்லக்கூடிய இந்த சிவபக்தனை நீ என்னப்பா செய்ய போறேன்னு கேட்கிறார். அது உடனே சிவபெருமான் சொல்றார், அவர் உண்மையிலே சிவபக்தன் தாங்கிறத நான் சோதனையால நான் பார்த்துட்டேன். அதனால இந்த ஆலயத்துல வைகாசி மாதம் ரோக நட்சத்திரத்துல நடைபெறக்கூடிய அந்த தருவாயில் நம்ம ப பன்னிரெண்டு கிர ரிஷபாரூடரா காட்சி கொடுத்து திருக்கல்யாணம் செய்து அனைவருக்கும் நம்ம காட்சி கொடுக்கிறோம். அது ரொம்ப விசேஷமானது. கருடாரூடராக காட்சி கொடுத்து அதோடு மட்டுமில்லாமல் ரிஷபாரூடராகவும் காட்சி கொடுக்கிறது இந்த ஊர்ல மட்டும்தான். அதனாலதான் இந்த திருநாங்கூருங்க அந்த ஊருக்கு ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீ கைலாயம் என்று பெயராக விளங்கக்கூடியதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றார். அதுல பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பீடங்களாக விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுல சிவாலயங்கள்ல வந்து ஒவ்வொரு சுவாமிக்கும் ஒவ்வொரு வைணவ ஆலயங்கள் பிரத்யட்சமாக காட்சி கொடுத்ததாக அறியப்படுகிறோம். அதுல பார்க்குறப்ப பார்க்கும் பொழுது சிவாலயங்கள்னு சொல்ல சொல்றப்ப இந்த தத்புருஷ பீடம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ மதங்கீஸ்வர சுவாமி திருநாங்கூர்ல விளங்கக்கூடியது முதன்மையான ஸ்தலமாக விளங்கக்கூடியது. அதுக்கு பிரத்யட்சமாக காட்சி கொடுத்த பெருமாள் யாரு அப்படின்னாக்க மணிமாட கோவில்னு சொல்லக்கூடிய நாராயண பெருமாள் முகூர்த்தத்துல இருக்கக்கூடிய நாராயண பெருமாள் இந்த பிரத்யட்சமாக காட்சி கொடுத்திருக்காரு. இங்க பார்க்கும் பொழுது இந்த திருநாங்கூர் கஷேத்திரத்துல பன்னிரெண்டு முகூர்த்தங்களாக தனித்தனியாக இங்கு ஸ்தாபிதம் செய்து அதற்கு வழிபாடுகள் செய்து வருகின்றார்கள். இங்க இந்த மதங்க மகாமுனிவர் கஷேத்திரத்தில் மதங்க மகரிஷிக்காக தனியாகவும் ஆஹ் தனி ஆலயமாகவே அமைய அமைய பெற்றிருக்கின்றது. இந்த மதங்க மகரிஷிக்கு வந்து மதங்க மகரிஷி கோத்திர அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோத்திரக்காராலே வைணவ இந்த ஆலயங்களுக்கு வந்து வருகை புரிந்து வருகின்றார்கள். இந்த கோத்திரத்தில் உள்ளவர்கள் எல்லாருமே இங்க வந்து வழிபாடுகள் செய்தால் ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது. அதோடு மட்டும் இல்லாம இங்க வந்து சங்கநிதி பத்மநிதி என்று சொல்லக்கூடிய துவாரபாலகர் இரண்டு இருவரும் சேர்ந்து ஒரு விநாயகர் பெருமானை ஸ்தாபிதம் பண்றார். அந்த விநாயகருக்கு நாலாயிரத்தோரு விநாயகர் என்று பெயர். காசியில வந்து எப்படி இந்த விநாயகர் பெருமான் இருக்காரோ அதே மாதிரி குபேரன் இருக்கிற மாதிரி இங்க வந்து குபேர யோகங்கள் கிடைக்கணும் அப்படின்னாக்க நம்ம அல்ல எல்லா விதமான செல்வங்களை அடைய வேண்டும்னா அந்த நாலாயிரத்து விநாயகர் என்று சொல்லக்கூடிய அந்த எம்பெருமானை பிரார்த்தனை செய்தாலே நமக்கு எல்லா விதமான கலைகளும் கிடைக்கக்கூடியதாக ஐதீகமாக விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த ஆலயமானது கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு திருக்கோவிலாகும். நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பழமை வாய்ந்த ராஜராஜ சோழன் காலங்களில் கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. இது பலாசவன புராணம் என்று சொல்லக்கூடிய இந்த புராணத்தில் இதற்கான விளக்கங்களை எல்லாம் அறியப்படுகிறோம். அந்த பலாச புஷ்பத்தால் இந்த பலாசவனம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆலயமானது அமைய பெற்றது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மதங்க மகரிஷி என்று சொல்லக்கூடிய பிரம்மாவின் பிரம்மாவுடைய புதல்வனாக திகழக்கூடிய அந்த மதங்க மகரிஷி தபஸ் தபஸ்வியாக தபஸ்வி செய்து இந்த மாதங்கி ராஜமாதங்கியை தங்கள் மகளாக பிறந்து சிவபெருமானுக்கு திருமணம் செய்து கொடுக்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய தருவாயில் இந்த மதங்க மகரிஷி என்று சொல்லக்கூடியவர் ஒரு சிவபக்தன். இங்கு மணிக்கர்ணகை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆறானது ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த ஆறு பார்த்தோம்னாக்க இந்த காசியில அறுபத்தி நாலு ஸ்நான கட்டங்கள் இருக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய முதன்மையான ஸ்தலமாக விளங்கக்கூடியது மணிக்கர்ணகை ஆறு. அந்த மணிக்கர்ணகை என்ற நாமதேயத்தோடு இந்த ஆலயத்தில் தெற்கு பகுதியில் மிகவும் அற்புதமான முறையில் இங்கு ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த ஆத்துல டெய்லி பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய நாலு டு ஆறு அந்த டயங்கள்ல அவர் மதங்க மகரிஷி தபஸ்வியா அங்க ஸ்நானம் செய்து இங்க சிவனை வேண்டி தபஸ்வியா தபஸ் இருக்கார். எதற்காக இருக்கின்றார் அப்படின்னாக்க, தனக்கு பார்வதி தேவி மகளா பிறந்து சிவபெருமானு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆக்ஞால இங்க இருந்துட்டு இருக்கின்றார். அதனால இந்த கோவிலுக்கு மதங்காசிரமம் என்று இன்னொரு பெயர் உண்டு. இந்த மதங்காசிரமத்துல வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ம மதங்க மகரிஷிக்கு ஒரு தாமரை மலர்ல ஒரு கையில வீணையும் ஒரு கையில கிளியோட ஒரு குழந்தை மேய்ந்துட்டு வருவாப்ப.
இந்த மதங்கவன தீர்த்தத்துல அந்த மதங்க தீர்த்தத்துல உள்ள மதங்க மகரிஷிக்கு கிடைக்கக்கூடிய அந்த பொண்ணை வந்து ஆசிரமத்தில் ஆட்சின்னு வந்து அறுபத்தி நாலு ஸ்நான கட்டங்கள்ல முதன்மையான மணிக்கர்ணை ஆத்துல இருக்கக்கூடிய அந்த மதங்காசிரமத்துல வரக்கூடிய அந்த முதன்மையான இந்த பெண்ணை ஆட்சின்னு வந்து ஆசிரமத்தில் வளர்த்துட்டு இருக்கோம். வளர்த்துட்டு இருக்கும் பொழுது பதினாறு வயசு ஆகி புஷ்பவதி ஆயிடுவா. அப்ப இருக்கக்கூடிய தருவாயில அந்த குழந்தைக்கு நானே ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறார். அதோடு மட்டும் இல்லாம அதே மாதிரி பார்க்கிறார். பார்த்த உடனே அறுபத்தி நாலு ஸ்நான கட்டங்கள்ல மணிக்கர்ணை ஆறு ரொம்ப முக்கியமானதாக இருக்கக்கூடியதா இருக்கு. அந்த ஆத்துல ஸ்நானம் செய்து எழுந்திருக்கும் போது பார்த்தா பௌர்ணமி நாட்கள்ல நல்ல தக தக தகதன்னு நல்ல மின்னக்கூடிய திருவாயில் ஒரு கையில வீணையும் ஒரு கையில கிளியோட தாமரை மலர்ல அந்த ராட்சமாதங்கி மிதந்துட்டு வர அந்த குழந்தையை கட்டி அணைச்சு இந்த ஆசிரமத்துக்கு அழைச்சின்னு வந்து அந்த குழந்தைக்கு எல்லா விதமான கலைகளையும் தெரியணுங்கிறதுக்காக அறுபத்தி நாலு கலைகளும் தெரியணுங்கிறதுக்காக எல்லா விதமான கலைகளுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியதாக ராஜமாதங்கி இந்த ஆலயத்தில் விளங்கி கொண்டிருக்கின்றார். அப்படி இருக்கக்கூடிய தருவாயில் இந்த மதங்க மகரிஷிக்கு இந்த பார்வதி தேவி மகளா பிறந்ததுனால பதினாறு வயசு ஆன உடனே புஷ்பவதி ஆயிடுறா. புஷ்பவதி ஆன உடனே அவர் ஆசிரமத்துல இருக்கக்கூடிய மதங்க மகரிஷிக்கு ஆடா ஆகா நம்ம ஒரு தெய்வ குழந்தையை வளர்த்துட்டு இருக்கோம், இந்த குழந்தையை யாரு கல்யாணம் பண்ணிக்க போறா அப்படின்னு ஒரு ஒரு மனசாட்சி உறுத்த செய்கிறது. அப்ப இருக்கக்கூடிய தருவாயில் இந்த புதன் ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய இந்த பிரம்ம வித்யாம்பிகா சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருக்கோவிலிருந்து ஸ்வேதவன பெருமாள் எண்பது வயது கிழவனாக காட்சி கொடுத்துட்டு கழியை ஒன்னிட்டு காவி வேட்டி கட்டின்னு தாடி வச்சுன்னு இந்த ஆலயத்திற்கு வர வந்து பார்த்த உடனே இந்த மதங்காசிரமத்துல இருக்கிற குழந்தைய பார்க்கிற. பார்த்த உடனே அந்த குழந்தையானவள் உள்ள போய் அழுதுன்னு இருக்க. ஏமா அழற என்ன எதுன்னு மதங்க மகரிஷி கேட்கும் பொழுது, இவ்வளவு வயோதிகனா இருக்காரு, நான் இப்பதான் திரைச்சீலையை தள்ளிட்டு பார்த்தேன், இவ்வளவு வயோதிகனா இருக்காரு, இவரை போய் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்காது அப்படின்னு கேட்கக்கூடிய தருவாயில் சரி யாரு வந்திருக்காருன்னு நான் பாக்குறேன், நீ உட்காந்துக்கோ அழாத அப்படிங்கிறார். வந்து பார்த்தாக்க அவர் வந்து ஸ்வேதாரண்யேஸ்வரரே இங்க வந்து பொண்ணு கேட்கிறார். அப்படி பொண்ணு கேட்கும் பொழுது சொல்றார், இந்த குழந்தைய நான் தான் கல்யாணம் பண்ணிப்பேன், இந்த குழந்தைக்கு ராஜமாதங்கி பிரம்ம வித்யாங்கிற நாமதேயத்தோட வச்சு நான் அந்த குழந்தைய வளர்த்துட்டு இருக்கேன், நீங்க என்னென்ன ஆக்ஞை கேட்கறீங்களோ அது எல்லாமே கிடைக்கக்கூடியதா இருக்கும், இது தெய்வ குழந்தை, இது எனக்கு தான் கொடுக்கணும்னு அந்த மதங்க மகிழ்ச்சிக்கு வந்தது சிவபெருமான் என்று தெரியாம நீ வந்தது வயோதிகனா இருப்ப, சாது மாதிரி இருக்க, அதனால இந்த குழந்தை உனக்கு இல்லை அப்படின்ற. அப்படியா அப்படின்ட்டு உடனே எழுந்திருக்கிற. எழுந்துட்டு கீழே இறங்கி படியில இறங்கி வர இருபது வயது இருபத்தோரு வயது மகனாக காட்சி கொடுக்கிறார். உடனே அந்த ராட்சமாதங்கிய உடனே முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கு முன்னிலையில வச்சு திருமண காரியங்கள் ரொம்ப கோலாகலமா நடக்கிறது. நம்மளுடைய திருமண காரியமே நம்மளால தாங்க முடியல. தெய்வ கல்யாணம் தெய்வ கல்யாணம் அப்படி இருக்கும் ரொம்ப கோலாகலமா நடக்கக்கூடிய காலங்கள்ல அந்த மருத்துவாசுரனை சுங்காரம் பண்ணி இந்த மருத்துவாசுரனை சுங்காரம் பண்றதுக்காக ஒரு ரிஷபதேவர் போறார். போன உடனே அவரை திரும்ப கூப்பிட்டு மருத்துவாசுரனை சுங்காரம் பண்றது அப்புறம் பார்க்கலாம்பா, லக்னங்கிற நேரம் நெருங்கிடுத்து, மாங்கல்ய தாரணம் பண்ணோம். அந்த மாங்கல்ய தாரணம் பண்ணும் பொழுது எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அதுக்காக தான் அந்த லக்னங்கிற டயத்தை நம்ம குறிக்கிறோம். அந்த லக்னங்கள் நெருங்க நெருங்க அங்கங்கே சண்டை சச்சரவுகள் அதிகமாயிடுது. அதனால இந்த குழந்தைக்கு வந்து எல்லா விதமான கலைகளும் செய்ய தெய்வ குழந்தையா இருக்கா, எல்லாம் கொண்டு வந்தாச்சு. ஆனால் பொன் பொருள் எந்த விதமான பொருட்களும் சீதனங்களும் இல்லைன்ன உடனே சரி இதை போய் எங்கப்பா வாங்குறதுன்னு கேட்குற, மதங்காசிரமம் சொல்லக்கூடிய திருநாங்கூர் கஷேத்திரத்தில் இருக்கு, அங்கே போய் வாங்கிட்டு வாங்குறார். இங்கே வந்து மருத்துவாசிரமம் சங்காரம் பண்ணுறதுக்கு பதிலாக அதுக்கு முன்னாடி இங்கே வந்து இந்த மதங்க வனத்தில் இங்கே எல்லா விதமான பொருட்களும் இருக்கு. உடனே எடுத்துன்னு போய் திரும்ப கொண்டு போய் அங்கே வச்சு திருமங்கலதாரன் ஆகி பார்வதி பரமேஸ்வரர் காட்சி கொடுக்கிறார். இந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்த கொடிகள் மயிலாடுதுறையிலிருந்து இருபத்தி எட்டாம் நம்பர் என்று சொல்லக்கூடிய அந்த ரமணி பஸ் சர்வீஸ், அதில் வந்து மயிலாடுதுறை டு நாங்கூர் வரைக்கும் பஸ் போகிறது. அதில் காலம்பரை ஆறு ஐம்பதுலேருந்து இருக்குது. அது ஒவ்வொரு மணி நேரத்திற்கு ஒரு முறை அந்த பஸ் வந்து நமக்கு செயல்பாடுகள் இருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் சீர்காழியிலிருந்து கீழமூவர் கரை என்று சொல்லக்கூடிய அந்த கிராமத்திற்கு நாம் செல்லக்கூடிய சிஆர்சி என்ற பதினாறாம் நம்பர் பஸ் சர்வீஸ் இருக்கின்றது. அதிலும் திருநாங்கூர் என்று சொல்லக்கூடிய அந்த நாங்கூரில் இறங்கி ராஜமாதங்கி உடனே மதங்கீஸ்வர ஆலயத்திற்கு வருகை புரிந்து எல்லாம் வல்ல ஸ்ரீ அன்னையின் அருளாட்சியை பெற வேண்டும் வர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, அதோடு மட்டுமில்லாமல் அங்கிருந்து விஆர்ஏ அன்பு சர்வீஸ் பஸ் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மினி பஸ் கூட இதில் இது சீர்காழியிலேருந்து விட்டுருக்காங்க. அதுவும் திருநாங்கூர் வரைக்கும் வரும். கோயிலடியிலே இறங்கிக்கலாம் என்பதை கூறிக்கொள்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே சிரத்தையாக நம்ம செய்ய வேண்டும். பரிகாரமாக மட்டும் இல்லாமல் நம் குடும்பம் தழைத்தோங்க வேண்டும், எல்லா விதமான கலைகளும் நமக்கு அடைய வேண்டும், குழந்தைகள் நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இந்த ஆலயத்திற்கு வருகை புரிகிறவர்கள் மட்டுமே எல்லா விதமான கலைகளும் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஆலயத்தை வந்து ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீகைலாயம் சென்ற பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறதுனால இந்த மண்ணை மிதிச்சாலே நமக்கு அவ்வளோ ஒரு புண்ணியமான கஷேத்திரங்களாக விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. அனைவரும் வருக, இறையருள் பெறுக.